ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, மகாபாரத யுகத்தில் பிறந்த ஒருவர் மட்டும் உயிருடன் இருக்கிறார். யார் தெரியுமா? அவர்தான் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் யார்? அஸ்வத்தாமன் என்பவர் பாண்டவர்கள் கௌரவர்களுக்கும் ஆசிரியராக விளங்கிய துரோணாச்சாரியரின் புதல்வன். துரோணாச்சாரியர் மற்றும் அவருடைய மனைவியான கிருபிக்கு பிறந்தவன் தான் அஸ்வத்தாமா. அவரின் பிறப்பு முதலே அவருடைய நெற்றியில் ஒரு ரத்தினக்கல் பதிக்கப்பட்டிருந்தது. அவருடைய சக்திகள் அனைத்திற்கும் அந்த கல்லே மூலாதாரமாக அமைந்தது. வில்வித்தையில் மற்றும் இதர போர்க்கலைகளும் சிறப்பாக செயலாற்றி ஒரு மிக சிறந்த போர் வீரனாக வளர்ந்தார். மகாபாரத யுத்தத்தில் ஒவ்வொருவராக வீழ்ந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அஸ்வத்தாமனின் மனம் எரிந்து கொண்டிருந்தது. தனிமையும் துக்கமும் நிராசையும் கோபமும் அவனை அலைக்கழிக்க தன்னை துரும்பாய் உணர்ந்தான். அவன் விழிகள் கண்ணீரும் ஆற்றாமையின் ஜுவாலையும் கலந்து ஜொலித்து கொண்டிருந்தது. துரோகத்தால் என் வாழ்வு சிதைக்கப்பட்டு விட்டது. நான் தனியானேன். எல்லோரும் என்னை கொண்டாடிய காலம் கனவாய் போய்விட்டது. இன்று நான் யாருக்கும் உபயோகமின்றி சிறு துரும்பென நிற்கின்றேன். குருஷேத்திர களத்தில் ஒவ்வொரு சத்திரியனும் தன் பங்கை நடத்தி அழியாத புகழ் பெற்று சுவர்க்கம் அடைந்தனர். தந்தையே, ஏன் என்னை விட்டு சென்றீர்? துரியா, என் உயிர் நண்பா, என்னால் ஏதும் கையால் ஆகாது என்று எண்ணி தூங்குகிறாயா? சற்றே விழி நண்பா. என் விழிகளில் இருந்து உறக்கத்தை பறித்துவிட்டு எல்லோரும் உறங்குகிறீர்களே பாவிகளே. என்ன செய்வேன், இனி என்ன செய்வேன்? அது குருஷேத்திரத்தின் 18ஆம் நாள் படுகளம். எங்கும் மரண ஓலம் மட்டுமே எஞ்சியிருந்தது. குருஷேத்திரம் ஓரமாய் இருந்த குளக்கரையில் துரியோதனன் வீழ்ந்து கிடந்தான். ராஜ்ய கனவுகள் கலைந்து மரணத்தின் சாயை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் முகத்தில் கவிய துவங்கி இருந்தது. துரியனின் உதடுகள் வெடித்து கிடந்தது. இமைகள் கிறங்கி இருந்தது. துரியனின் தலையை தாங்கி இருந்த அஸ்வத்தாமன் சிறிய நீரள்ளி துரியனின் உதடுகளில் தடவினான். துரியா, என் அரசே, என் தோழனே, கொஞ்சம் கண்திர, எனக்கு கட்டளையிடு, பதற்றத்தோடு கெஞ்சினான் அஸ்வத்தாமன். துரியன் மெல்ல இமைகளை திறந்தான். அஸ்வத்தாமா, எல்லோரும் மாண்டார்களா? என் பந்து மித்திரர் எவரேனும் எஞ்சி இருக்கிறார்களா? தர்மத்தின் பக்கம் நின்று என் ராஜ்யம் காக்க நான் முன்னெடுத்த போர் முடிந்ததா? குந்தியின் புத்திரர்கள் எப்படி நண்பா குரு வம்சத்தின் ராஜ்யபாரத்தை சொந்தம் கொண்டாட முடியும்? கடைசியில் அதர்மம்தான் வென்றதா? எல்லோரும் மாண்ட பின் நான் மட்டும் ஏன் இன்னும் உயிர்த்திருக்கிறேன்? இல்லை துரியா, இன்னும் யுக்தி பாக்கி இருக்கிறது. உன் கட்டளைக்காக காத்திருக்கிறேன். ஒரு சொல், பாண்டவர்களின் வம்சத்தை வேறறுத்து வருகிறேன். இந்த யுத்தத்தின் இறுதி பலியாக பாண்டவர்களின் தலைகள் இருக்கட்டும். கட்டளையிடு நண்பா என்றான். துரியன் முகத்தில் உயிரின் மலர்ச்சி துளிர்த்தது. சற்றே உடலை அசைத்து எழுந்தான். பிளக்கப்பட்ட தொடையின் வாதையில் அவன் முகத்தில் வேதனை ரேகைகள். தன் குருதி கலந்த குளத்து நீரை அள்ளி அஸ்வத்தாமனின் கையில் தெளித்தான்.
இக்கணம் முதல் கௌரவ சேனையின் இறுதி சேனாதிபதியாக நீ இருப்பாய் அஸ்வத்தாமா. வஞ்சம் முடித்து வா, உன் வரவுக்காக என் மூச்சு காத்து கொண்டிருக்கும் என்றான் துரியன். அஸ்வத்தாமா எழுந்தான். மிச்சமிருந்த தன் ஆயுதங்கள் அனைத்தையும் சேகரித்தான். அபாண்டவம் என்ற அவன் அஸ்திரத்தையும் கையில் எடுத்தான். மீதம் நடக்க இருப்பவற்றை காண சகியாத சூரியன் தன் மறைவிடம் சென்று புகுந்தான். அஸ்வத்தாமன் அந்த இரவில் விழித்திருந்தான். பாண்டவர்களின் பாசறைக்குள் புகுந்தான். எதிர்த்தவர்கள் உறங்கியவர்கள் என்று வேறுபாடற்று இருக்க இமைகளை மூடிக்கொண்டே தன் ஆயுதங்களை பிரயோகித்தான். எங்கும் எழுந்த மரண ஓலம் அவனை உன்மத்தனாகி இருந்தது. மானுடத்தின் ஆதிச்சுவையான வன்முறையை, குருதி சுவையை அவன் பரிபூரணமாக ருசிக்க துவங்கி இருந்தான். ஒவ்வொரு தலை விழும்பொழுது அவன் கரங்களுக்குள் புதிய ஜீவன் பாய்ந்தது. அவன் புலன்கள் அனைத்தும் பரிபூரண விழிப்பில் இருந்தது. அவை மரணத்தின் விளையாட்டை உணர்ந்து கிளர்ந்தன. அன்றைய பகலின் இழப்பை விட அஸ்வத்தாமன் இரவில் தனித்து நடத்திய வேட்டை குரூரமாக இருந்தது. இதோ உறங்கிக் கொண்டிருக்கின்றனர் என் ஜென்ம சத்துருக்கள். என் பழி முடிக்கும் காலமும் இதோ. அஸ்வத்தாமனின் வாளின் நுனியில் அறுந்து விழுந்தன 5 தலைகள். ஆவேசத்துடன் பாய்ந்து அள்ளி கொண்ட அஸ்வத்தாமா காற்றினும் கடிதாய் விரைந்தான். துரியா, இதோ பழி முடித்தேன். இதோ உன் எதிரிகளின் உயிரற்ற தலைகளை பார். யுத்தம் முடிந்தது. முடித்தவன் அஸ்வத்தாமன். நீ கடைசியில் ஜெயித்து விட்டாய் துரியா. திற உன் விழிகள் நிறைய நிரப்பிக்கொள் இந்த தலைகளை. துரியன் விழித்தான். துரியனது குரல் அஸ்வத்தாமனை பூமிக்குள் இழுத்து வருகிறது. மூடனே, ஆத்திரத்தில் அறிவிழந்து போனாயா? இந்த தலைகளை பார். அடமடையா, இவர்கள் இளமை வடியும் முகங்களை பார். இளம் பஞ்ச பாண்டவர்களை கொன்று அவர்களின் தலையை கொண்டு வந்திருக்கிறாயா மூர்க்கனே? பாண்டவர்களை கொண்டு வருகிறேன் என்று கூறிய வார்த்தையை நம்பி மோசம் போனேனே. இந்த இறுதி பார்வையை நிராசை பார்வையாக்கிவிட்டாயா? வேதனையுடன் மூடியது துரியனின் விழிகள். அதன் பின் திறக்கவே இல்லை. அஸ்வத்தாமன் விதித்து போனான். பாண்டவர்களுக்கு பதில் அவர்கள் பிள்ளையையா கொன்றேன்? பாவிகள் இப்பொழுதும் தப்பித்தார்களா? மடங்கி அழத் தொடங்கியவனின் தோளை தொட்டான் கிருஷ்ணன். அஸ்வத்தாமா, யுத்தம் முடிந்தது. இன்னும் நீ வஞ்சத்தோடு திரிகிறாய். நீ பிராமணன். கடமையை முடிப்பது மட்டும் உன் பணி. இதோ சுற்றிப்பார், மகாபாரதமெங்கும் நிறைந்து கிடக்கின்றனர். நிராசையும் தனிமையும் துரோகமும் பீடிக்கப்பட்டோர். அதோ பார் ஏகலைவனை, உன் தந்தையின் துரோகத்தால் வனமெங்கும் பித்தனாய் திரிந்து கொண்டிருப்பதை. இன்னும் இன்னும் துக்கத்தாலும் துரோகத்தாலும் புறக்கணிப்பாலும் எத்தனை பேர். அம்பை தொடங்கி சிகண்டியும் அரவாணனும் கர்ணனும் இதோ இந்த உத்திரை முடிய வேண்டாம் அஸ்வத்தாமா, உன் வஞ்சத்தை இதோ இந்த குருஷேத்திரத்தோடு இறக்கி வைத்துவிடு. இல்லையேல் அது உன்னை தின்று செரித்துவிடும்.
அஸ்வத்தாமா கை கூப்பினான். இல்லை கிருஷ்ணா, என்னால் இனி உறங்க முடியாது. பாரத யுத்தம் நெடுகிலும் பாண்டவர்கள் துரோகத்தாலும் வஞ்சனையாலும் மட்டுமே வென்று வந்திருக்கிறார்கள். அஸ்வத்தாமா இறந்தான் என்று பொய்யுரைத்து குரு துரோகத்தின் மூலம் என் தந்தையை கொன்றனர். ஆண்மையற்ற சிகண்டியை முன்னிறுத்தி குலத்தின் பிதாமகனான பீஷ்மரை கொன்றனர். நிராயுதபாணியாக கர்ணனை கொன்றனர். மற்போரில் இடுப்புக்கு கீழே தாக்குதல் முறையல்ல என்று தெரிந்தும் இதோ என் ஆருயிர் துரியனை வஞ்சகமாக கொன்றனர். இன்னும் இன்னும் பாரதம் எங்கும் துரோகம் மட்டுமே ஆட்சி செய்து வந்திருக்கிறது. கிருஷ்ணா, இனி நீ இருக்கும் வரை பாண்டவர்களை கொல்ல முடியாது என்று எனக்கு தெரியும். நான் போகிறேன் கிருஷ்ணா. இன்னும் சொல்கிறேன் கேள். சலனமற்று ஓடும் நதியை போன்ற வாழ்க்கையில் துரோகம் ஒரு சுழிப்பை ஏற்படுத்தி செல்கிறது. அந்த சுழலில் சிக்குபவர் எப்போதும் இறப்பதில்லை. அவர்கள் கண்கள் என்றும் மூடுவதும் இல்லை. துரோகிக்கப்பட்டவர்களது தீன குரல்தான் பூமி எங்கும் நிரம்பி இருக்கிறது. அதன் ஒளியில் நான் கலந்திருப்பேன் கிருஷ்ணா. பாண்டவர்களின் செவிப்பறையை அந்த ஒளி காலா காலத்திற்கும் கதவடைத்து போடட்டும். அவர்கள் நெஞ்சம் இருளால் பீடிக்கப்பட்டதாகவே இருக்கட்டும். அஸ்வத்தாமா காற்றோடு கரைந்து போனான். யுகாந்திரங்களை தாண்டியும் அவன் அலைந்து கொண்டே இருக்கிறான். துரோகத்தாலும் வஞ்சனையாலும் யாரெல்லாம் பீடிக்கப்பட்டிருக்கின்றனரோ அவர்கள் தன்னையே உயிர்ப்பித்துக் கொள்கின்றனர், தன் வஞ்சத்தை தீர்த்து கொள்கின்றனர். அஸ்வத்தாமன் இன்னும் வாழ்கிறான். அவனது நெற்றியில் மணி ஒன்று இருந்தது. அதனை பிடுங்கி எறிந்தான். ஆனால் மரணம் அடையவில்லை. ஆசிகார் கோட்டைக்கு அருகில் நர்மதை நதிக்கரையில் உள்ள ஜபல்பூர் குடிமக்கள் அஸ்வத்தாமன் அங்கு உலவி வருவதாக கூறுகின்றனர். தனது நெற்றியிலிருந்து கொட்டி கொண்டிருக்கும் உதிரத்தை நிறுத்த எண்ணெயும் மஞ்சளையும் அஸ்வத்தாமன் கேட்பதாகவும் அந்த மக்கள் கூறுகின்றனர். அஸ்வத்தாமா உயிருடன் இருக்கிறாரோ இல்லையோ, அவருடைய புராண கதை இன்னும் அவரை உயிருடன் தான் வைத்திருக்கிறது. அஸ்வத்தாமா இறக்கவில்லை. அஸ்வத்தாமாக்களுக்கு என்றும் சாவில்லை. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.